வட்டமலைக்கரை அணைக்கு வந்து சுத்தமா தண்ணியே இல்லைன்னு அந்த பகுதியினுடைய விவசாயிகள் வந்திருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு இந்த ஆண்டு பிஏபில நல்லபடியா தண்ணி வந்தது. இந்த சோன் முடியும் போது குறைஞ்சது ஒரு வாரமாவது அந்த பகுதியினுடைய விவசாயிகளுக்கு தண்ணீர் கொடுத்தா உயிர் தண்ணி தான் கேட்கறாங்க. நிரந்தரமா உங்களுக்கு தண்ணி வேண்டியதில்லை, உயிர் தண்ணி வேணும்னு வந்திருக்காங்க. அதை மாவட்ட நிர்வாகம் விரைந்து நடவடிக்கை எடுத்து அந்த பகுதியில் ஆடு மாடுகளுக்கு கூட தண்ணி இல்லாத சூழ்நிலையா இருக்கு. அதை விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டுமா கேட்டுக்கொள்கின்றோம்.
சார், நான் நான் வந்து உங்களுக்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே இந்த பதிவை இங்கே பதிவு செஞ்சு நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா ஒரு நல்ல செய்தி வரும்னு சொன்னீங்க. ஆனால் இது வரைக்கும் வரல. கண்டிப்பாக இந்த முறை வட்டமலை அணைக்கு ஓடைக்கு தண்ணி வரலைன்னா அது வரலாற்று பிழையாயிரும் சார். இதை விட வருண பகவான் வந்து மேற்கு தொடர்ச்சி மலைக்கு மழை பொழிவு கொடுக்க முடியாது. இது வந்து ஒரு முந்நூறு எம்சிஎஃப்டி தான். இது வந்து மிகப்பெரிய அரசியல், இது ஒரு சதின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்ககிட்ட வந்து அரசாணை இருக்கு தெளிவா உபரியாகும் போது கொடுக்கணும். ரெண்டாவது வந்து ஒரு தி- ஒரு நிரந்தர திட்டம் வர வரைக்கும் அவங்களுக்கு வந்து ஆறு மாசத்துக்கு ஒருக்கா மூணு நாளைக்கு தண்ணி கொடுக்கணும்னு ஆஹ், தீர்ப்பு, கோர்ட் தீர்ப்பு. ஸோ இத்தனை இருந்துமே அங்க மழைப்பொழிவு இல்லை. இப்ப எல்லா பக்கம் மழைப்பொழிவு கனமா இருக்கு, எல்லாம் தெளிவா இருக்கு, உரம் எடுக்குது. ஆனா அங்க சுத்தமா மழைப்பொழிவு இல்லை அவங்க. அப்புறம் வந்து உப்பாருக்காவது ஒரு அஞ்சு நாள் கொடுத்துருக்காரு, இங்க ஒரு நாள் கொடுக்கல. தயவு செய்து கண்டிப்பா ஒரு தீர்ப்பு நீங்க க- ஒரு நல்ல முடிவெடி சார். இது உங்களுடைய தென்னூர்ல கண்டிப்பா வந்து இன்னைக்கே அனௌன்ஸ் பண்ணணும் நீங்க. தயவு செய்து உப்பார் வட்டமலைக்கு ஆனா ஆனா இருங்க, நான் பேசுறேன்.
நாலரை கிலோமீட்டர்ல அமராவதியில தண்ணி தீர்ந்து போச்சு.
வட்டமலைக்கு இன்னைக்கு நீங்க அனௌன்ஸ் பண்ணிருங்க சார். ஏன்னா அத்தனை விவசாயிகளும் கால்நடைக்கு தான் தண்ணி கேட்கறாங்க. கால்நடை ஆனா ஏரியா வரும், கால்நடைகளுக்கு தான் தண்ணி கேட்கறாங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா விவசாயம் பண்றதுக்கெல்லாம் கூட கேட்கல, கால்நடைகளுக்கு குடிக்கிற தண்ணி இல்லை, அதுக்கு தான் தண்ணி கேட்கறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் எல்லாருமே வட்டமலை ஓடை விவசாயிகள் தான். அந்த ஓடையில் இருக்கிறவங்க, அந்த கரையில் இருக்கிறவங்க தான். தயவு செய்து நீங்க அன்னைக்கே நல்ல செய்தி சொல்றீங்க. ரெண்டு மாசம் ஆச்சு, இன்னைக்கு உபரி ஆயிடுச்சு. உபரி ஆகி நான் வேணா பட்ஜெட் போட்டு கொடுத்தேன். That budget compulsory sir சொன்னார், அது தவறான த- தகவல். தண்ணி இருக்கு, சர்ப்ளஸ் இருக்கு, இன்னும் ஆன்டிசிபேட் ரெயின் கொஞ்சம் இருக்கு. கண்டிப்பா வட்டமலை அணைக்கு தண்ணி கொடுக்கலாம். கண்டிப்பா இன்னைக்கே நீங்க அனௌன்ஸ் பண்ணுங்க சார், ப்ளீஸ்.
வாய்ப்பு நிறைய இருக்குதுங்க சார். அமராவதியில போன தண்ணி அளவு கடந்து விரயமாச்சு.
உப்பாறு, வட்டமலை ரெண்டுத்துக்குமே வந்து நம்ம இந்த முறை கொஞ்சம் நல்லா ரெயின்ஸ் நல்லா இருந்ததுனால கொடுக்குற மாதிரி தான் ஐடியா இருக்குது. அதனால தான் ஃபஸ்ட்டு ஸ்பெல் உப்பாருக்கு ஒரு பதினோரு அடி வந்திருக்கா, லெவன் ஃபீட்டு ஃபுல்லாக ஆயிடுச்சா, இன்னும் இருபத்தி நாலு அடி மொத்தம். அதே மாதிரி வட்டமலைக்கரைக்கும் பண்ண போகிறோம்.
கண்டிப்பா பண்ணுங்க சார்.
நம்பிக்கை இருக்கு, விவசாயிகளை காப்பாத்துவீங்க நம்பிக்கையோட. அடுத்ததா பாத்தீங்கன்னா.
உட்காருங்க. வட்டமலைக்கரைக்கு தண்ணி வரும், பண்ண.
கண்டிப்பா வரும்.